ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க விதை முளைப்பு திறனை எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். AR kitchen family எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா கொத்தவரங்காய் வந்து நம்ம நட்டது பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக ஒவ்வொன்றும் ரெண்டு ரெண்டு நட்டுருந்தோங்க. ரெண்டு ரெண்டு பாருங்கள், சூப்பராக முளைச்சிருக்குது பாருங்கள். அழகாக எல்லா தொட்டிலையுமே ரெண்டு ரெண்டு அழகாக முளைச்சிருக்குது பாருங்கள். இப்போ இதில் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்று ஒன்று தாங்க விடுவேன். ஒவ்வொரு விதை தான் விட்டுட்டு ஒரு விதையை எடுத்துருவோங்க. பாருங்கள், அழகாக முளைச்சிருக்குது பாருங்கள். மொத்தம் 8 பாட்டு நட்டுருக்குறேங்க. 8 பாட்டுமே சூப்பராக முளைச்சிருக்குதுங்க. இதுக்கு வந்து நான் என்ன பண்ணுறேன் இப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கை அளவுக்கு எருவு கொடுத்து இப்போ தண்ணி கொடுக்கலான்ட்டு இருக்கிறேங்க. இது சின்ன செடின்றதுனால ஒவ்வொரு கை கொடுத்தா போதுங்க. இப்படி தொலைவாக போட்டு விடுங்க, கிட்ட போட வேண்டாங்க. நம்ம ஒரு செடி தாங்க இதில் விட போகிறோம், ஒன்று எடுத்துருவோங்க. நல்லா வளர்கிற வரைக்கும் நம்ம 2 செடியாகவே இருக்கட்டுங்க. திடீர்னு ஒன்று பட்டு போகும், திடீர்னு ஒன்று வாடும். அதனால் எதுக்கும் கொஞ்சம் வளர்ந்த பின்னாடி நம்ம பிடிங்கிக்கலாங்க. ஒவ்வொரு பாட்டுக்கும் ஒவ்வொரு கை அளவுக்கு நான் கொடுக்குறேங்க ஆட்டெருவு. பாருங்க, நல்லா மக்கன ஆட்டெருவுங்க. சொல்லி வச்சு அவங்களே மக்க வச்சு எனக்கு கொடுத்தாங்க. இந்த மாதிரி தொலைவாக தூவி விடுங்க. நான் என்ன பண்ணுறேன் என் மாடி தோட்டத்தில் அப்படின்றத உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோவாக கொடுத்துட்டு வரேங்க. ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. உங்களுடைய மாடி தோட்டத்துலேயும் நீங்கள் நல்லா செடியை வளர்த்தி அறுவடை எடுக்க முடியுங்க. 8 பாட்டுக்குமே இதே மாதிரி போட்டு நம்ம மேலே தண்ணி விட்டுட்டோம்னா அழகாக வளர்ந்துக்குங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ரெட்டு வெண்டைங்க. ஒரே பேக்கிலே 4-5 விதை நட்டு விட்டுட்டு இருந்தேங்க. எல்லாமே அழகாக முளைச்சிருக்குது பாருங்கள். சூப்பராக முளைச்சிருக்குது பாருங்கள். இதுக்குமே நம்ம வந்து ஒரு கை கொடுத்து தண்ணி கொடுத்தோம்னா நம்ம பிடுங்கி நடுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. அதனால ஒரே ஒரு கை கொடுக்குறோங்க எரு. இதெல்லாம் வந்து கொஞ்சம் வளரட்டும். வளர்ந்த பின்னாடி நான் வந்து பேக்கில் பிடுங்கி நட்டுக்கலான்ட்டு இருக்கிறேங்க. இதில் பாருங்கள், ஒரு விதை கை தவறி விழுந்துருச்சுங்க, அதுவே முளைச்சிக்கிச்சு பாருங்கள். இதுக்கு ஒரு கொஞ்சம் கொடுக்குறேங்க. லாங் பீன்ஸுங்களுக்கும் ரெண்டு ரெண்டு கை போடுறேங்க.
இப்போ நல்லா வெயில் காயுதுங்க. அதனால் இப்போ கொஞ்சம் போட்டு நம்ம தண்ணி கட்டினோம்னா கொஞ்சம் நல்லா சீக்கிரம் வளர்ந்துக்குங்க. இது பீன்ஸ் ஒன்று, வெள்ளை லாங் பீன்ஸ் ஒரு செடி இருக்குதுங்க. இது நம்ம நட்டம் பாருங்க, அந்த விதைங்க வெள்ளை லாங் பீன்ஸ். இது நல்லா அழகாக முளைச்சிருக்குது பாருங்க. கொத்தவரங்காய் பாருங்க, ஒரு பேக்லேயே 4 கொட்டை நட்டு விட்டோங்க, 4மே முளைச்சிக்கிச்சு பாருங்க. எது நல்லா வருதோ அதை விட்டுட்டு நல்லா வராத பிடிங்கிக்கலான்ட்டு விட்டுட்டு இருக்கிறேங்க. இதுலேயும் பாருங்க ஒரு வெள்ளை லாங் பீன்ஸு, பச்சை மிளகாய் எல்நாத்துங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா லாங் பீன்ஸ் தாங்க. ரெட்டுன்னு தெரியல, பச்சைன்னு நான் தெரியலிங்க, அதுதான் எனக்கு ஞாபகம் இல்லை. பாலக்கீரை பாருங்க, எல்நாத்து ஒரு தடவை அறுவடை பண்ணதுங்க இது. இதுக்கும் ஒரு கை போட்டு தண்ணி கட்டுறோங்க. நம்ம இந்த மாதிரி எருவு போட்டு தண்ணி கொடுத்தோம்னா சீக்கிரம் வளர்ந்துக்குங்க. இதுவும் பீன்ஸு தாங்க. இதுக்கும் கொஞ்சம் எல்லாத்துக்குமே இன்னைக்கு வந்து எருவு கொடுத்து தண்ணி கொடுக்குறோங்க. இதுவும் பாருங்க, எல்நாத்து மிளகா செடி ஒன்று, ஒரு வெள்ளை லாங் பீன்ஸ் நட்டங்க. இது என்னமோ வெயிலுக்கு அப்படியே ஒரு மாதிரி வாடிடுச்சுங்க. அதனால இது எடுத்துடலான்ட்டு. இந்த மாதிரி செடி விடாதீங்க, இது நோவு தாக்கின மாதிரி தெரியுதுங்க. இது இந்த மாதிரி நம்ம முளைச்சி வந்தாலும் செடிங்களுக்கு வந்து நோய் தாக்கல் வருதுங்க. இது பாருங்க, முள்ளங்கி பாருங்க என்ன அழகா இருக்குது. அதுக்கும் ஒரு கை போட்டு தண்ணி கொடுக்கலாங்க. பாலக்கீரை விதை பாருங்க, விதை தூவி விட்டது பாருங்க, அழகா முளைச்சிக்கிச்சு. இதுக்கும் கொஞ்சம் நம்ம எருவு போடலாம். 2 பேக்கு விதை நட்டது பாருங்க, பாலக்கீரை 2 பேக்குமே அழகாக முளைச்சி வருது பாருங்க. இந்த மாதிரி கொஞ்சம் எருவு போட்டு நம்ம தண்ணி கொடுத்தோம்னா கொஞ்சம் சீக்கிரம் வளர்ந்துருங்க. பாலக்கீரையும் நல்லா முளைச்சிக்கிச்சுங்க. மூக்குத்தி அவரை 2 விதை நட்டம் பாருங்க, அதெல்லாம் ஒரு விதை பாருங்க அழகாக முளைச்சிருக்கு. இன்னொரு விதை பாருங்க, இப்போதான் வெளியே வருதுங்க. சங்கு பூச்சி ரவுண்டு கட்டிருக்குதுங்க அந்த இதை. இது அப்படியே மேலே வர முடியாத இதாயிடுச்சு பாரு. தலைக்கெல்லாம் நட்டுட்டுனா அப்படி தான். இது ஒன்று வர்றது கஷ்டம்தாங்க. இது ஒன்று தாங்க கொஞ்சம் நல்லா வருது. சங்கு பூச்சி வந்து அதை கொஞ்சம் சாப்பிட்டுடுச்சுங்க. ஏன்னா தோண்டி பார்த்தோம்னா பூரா சங்கு பூச்சி இருக்குதுங்க அதுக்குள்ளே. இதுக்கு ஒரு கொஞ்சமாக எருவு போடுறோங்க, கொஞ்சம் தள்ளி போடுறோங்க. கொஞ்சம் செடி வேறான கலரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சங்கு பூச்சி வந்து சாப்பிட்டுக்குதுங்க அந்த செடியை. முளைப்பு திறன் நல்லா இருக்குதுங்க, ஆனால் சங்கு பூச்சி விட மாட்டேங்குதுங்க.
மூக்குத்தி அவரையும் பாருங்கள், விதை நல்லா காஞ்சிட்டு இருக்குது பாருங்கள். நான் இப்போ தான் பார்க்குறேங்க. சரி இதையும் அப்படியே எடுத்துக்கலான்ட்டு எடுக்கிறேங்க. இந்த மாதிரி நல்லா காஞ்சி எடுத்தீங்கன்னா நல்லா முளைப்புத்திறன் நல்லா இருக்குதுங்க. மூக்குத்தி அவரனுடைய விதையும் நம்ம கேட்லாக்கில் போட்டிருக்குறோங்க. வேணுன்றவங்க பார்த்து வாங்கிக்கலாங்க. நிறைய விதை இப்போ வந்து கேட்லாக்கில் வந்து ஆட் பண்ணியிருக்கிறேங்க. வேணுன்றவங்க செக் பண்ணிக்கலாங்க. எல்லா வெரைட்டியும் போட்டுட்ருக்குறேங்க. நாட்டு வகை பூராமே நல்லா வெகுளுங்க. கொடி நல்லா வெகுளுக்கு நல்லா காஞ்சி வருதுங்க. கேட்லாக் வேணுன்றவங்க செக் பண்ணுங்க. எல்லா விதையும் சூப்பராக போட்டிருக்குறேங்க. முளைப்புத்திறனும் நல்லா இருக்குதுங்க. நான் நட்டதை பூரா உங்களுக்கு காமிச்சிட்டேன். இந்த மாதிரி நல்லா காஞ்சி தாங்க நான் விதையை வந்து சேகரிக்கிறேன். மண் மட்டும் நீங்கள் வந்து நல்லா பதமாக வச்சு நட்டிங்கன்னா சூப்பராக முளைக்குங்க. கத்திரி விதையாக இருக்கட்டும் எல்லாமே பார்த்தீங்கன்னா நாற்று நடுறங்க. வீடியோவில் மண் கலக்கிறத காமிக்கிறேன், கடைசியாக காமிக்கிறேங்க. வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு நான் எப்படி பராமரிக்கிறேன்றதையும் பாருங்கள். வாங்க அடுத்து வந்து பொல்லங்காய் செடி பார்க்கலாம். பொல்லங்காயும் பார்த்தீங்கன்னா சூப்பராக வளர்ந்துட்டு வருது பாருங்கள். பொல்லங்காவும் பார்த்தீங்கன்னா இளநாற்று பார்த்தீங்கன்னா 4 செடி இப்போ வளருதுங்க. நெய் மிளகாய்க்கும் கொஞ்சம் எருவு போடுறோங்க. ஒரு 2 கை தூவி விட்றோங்க. பழம் வந்து கொஞ்சம் பெருசாக கிடைக்குங்க. செடி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக காய் வச்சுட்டு வருது பாருங்கள். அழகாக இருக்குது பாருங்கள். நல்லா தள தள தளன்னு இருக்குது பாருங்கள். லைபீரியா தக்காளிக்கும் ஒரு கை போடுறோங்க. காய் நல்லா சட்டை சட்டையாக பிடிச்சிருக்குது பாருங்க. போட்டு இப்போ தண்ணி காட்டி தண்ணி விட்டோம்னா நல்லா சத்து உரைச்சிக்குங்க. இங்கே பாருங்கள் இளநாத்து பாருங்கள், கொத்தமல்லி பாருங்கள். இது புரோக்கோலியா இல்லை காலிஃப்ளவரான்னு தெரியலிங்க. 4 நாற்று இருக்குதுங்க. அது கொஞ்சம் வளரட்டும், பிடிங்கி நட்டுக்கலான்ட்டு வெயிட் பண்ணுறோங்க. இதுக்குமே லைட்டாக தூவி தண்ணி கட்டலாம்.
அவரை செடிக்குமே ஒரு கை போடுறோங்க. எல்லா செடிங்களுக்குமே ஒரு ரெண்டு ரெண்டு கை தூவி நம்ம தண்ணி கட்டும் போது கொஞ்சம் செடி இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு காய் கொடுக்குங்க. சொரக்காய் செடிங்க இது. சொரக்காய் 4 பிஞ்சு வச்சிருக்குதுங்க. அதனால் அதுக்கும் கொஞ்சம் போட்டு விட்றோங்க. மூக்குத்தி வரைக்கும் இன்னும் கொஞ்சம் எருவு போட்டு விட்றோங்க. ஏன்னா இப்போ கொடி வந்து பார்த்திங்கன்னா இப்போ நல்லா புதுசாக நிறைய வருதுங்க. பாருங்க, புது கொடி பாருங்க எப்படி வளர்ந்து வருது பாருங்க. பார்க்கலாம். எருவு போட்டோம்னா இன்னும் கொஞ்சம் நாளைக்கு காய் வைக்கும் இல்லைங்க. அதனால் எருவு போட்டு பாருங்க நிறைய பிஞ்சு வச்சிருக்குது பாருங்க. இதெல்லாம் புது பிஞ்சுங்க பாருங்க. அந்த பக்கமெல்லாம் நிறைய பிஞ்சு வச்சிருக்குது பாருங்க. கொடி அவரை பாருங்க, நிறைய பூ எடுத்துருக்குதுங்க, நிறைய பிஞ்சு வச்சிருக்குது பாருங்க. அது உங்களுக்கு ஒரு நாளைக்கே ஒரு அப்டேட் கொடுக்குறேங்க. சிகப்பு லாங் பீன்ஸுங்க இது. இதுக்கும் ஒரு கை போட்டு தண்ணி கொடுக்கலாம். இப்போ காய் வைக்கிற கொடி அவரைங்களுக்கும் ரெண்டு ரெண்டு கை போட்டு தண்ணி கொடுக்குறேங்க. ஏன்னா இப்போ ரொம்ப நாள் ஆச்சுங்க நம்ம எருவு கொடுத்து. மழை வந்ததில் எல்லா சத்தும் போயிட்டுருக்குங்க. அதனால் மலேசிய நீட்டை கோவக்காவுக்கும் ஒரு 2 கை எருவு போடுறோங்க. போதுங்க. ஒவ்வொரு பேக்குக்கும் ரெண்டு ரெண்டு கை போட்டு நீங்கள் தண்ணி கொடுத்தாவே போதுங்க. வாங்க அடுத்து வந்து மண் கலவையை பார்க்கலாம். மண் கலவை பார்த்தீங்கன்னா நான் பகலில் பார்த்தீங்கன்னா நிறைய வெயிலுங்க. அதனால பார்த்தீங்கன்னா ஒரு 5:30 மணி வாக்கில் மேலே ஏறி வீடியோ எடுத்ததுனால கொஞ்சம் 6 ஆயிடுச்சுங்க. வீடியோ எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா 6 ஆயிடுச்சுங்க. அதனால கொஞ்சம் இருட்டாக இருக்குங்க. அட்ஜஸ்ட் பண்ணிங்க. நான் இந்த மாதிரி தான் மண் கொட்டி கலக்கிறேன் அப்படின்றத உங்களுக்கு காட்டணுன்றதுக்கு வேண்டி நான் காட்டுறேங்க. ஏன்னா மண் கலவையை எப்படி நான் கலந்து எப்படி நான் விதை நடுறேன் அப்படின்றதையும் உங்களுக்கு காட்டணும்னு சொல்கிறதுனால தான், காமிக்கணுன்றதுனால காட்டுறேங்க நான். ஏன்னா சில பேர் வந்து மண்கலவை வீடியோவை கேட்குறீங்க, அதனால் நான் இந்த மண்கலவை வீடியோவை உங்களுக்கு அட்டாச் பண்ணியிருக்கிறேங்க. பாருங்கள், அந்த மண்புழு கொட்டுற பேக்லேருந்து எவ்வளோ மண்புழு பாருங்கள், அப்படியே சட்டை சட்டையாக இருக்குது பாருங்கள் மண்புழு. நம்ம கொடுக்குற லிக்யூடு தண்ணிக்கும் நம்ம எருவு தலை இதெல்லாம் கலந்து நம்ம கொடுத்ததுக்கும் நல்ல மண்புழு பாருங்கள் எவ்வளோ உற்பத்தி ஆயிருக்குது பாருங்கள். அதாவது நம்ம தனியாக மண்புழு உரம் வந்து கொடுக்கணும்னு அவசியமே கிடையாதுங்க. நம்ம அதனால தாங்க நான் அடிக்கடிக்கு சொல்கிறது என்னென்னா, லிக்யூட் தண்ணி மட்டும் நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா மண்புழு தேவையே கிடையாதுங்க. அதிலே உற்பத்தி ஆகிக்குங்க. நிறைய வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அந்த லிக்யூட் தண்ணி தாங்க என்னுடைய செடி வளர்ச்சிக்கு முக்கிய காரணமே அதுதான் நான் சொல்லுவேன். ஏன்னா எனக்கு அது ஒன்று தாங்க கை நல்லா கொடுக்குது, சப்போர்ட் பண்ணுதுன்னு சொல்லலாம். வேறு எதுவுமே எனக்கு அந்த அளவுக்கு ரிசல்ட் வரலைங்க.
கத்திரி செடிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பூ டக்குன்னு எடுக்கணும் அப்படின்னு நான் எதிர்பார்த்தேன்னா லிக்விட் தண்ணி கொடுத்து 2 நாளில் பார்த்தீங்கன்னா பூ கண்டிப்பாக அந்த செடியில் இருக்குங்க. அந்த அளவுக்கு அந்த தண்ணியில் எஃபெக்ட் இருக்குங்க. அதனால தான் உங்களுக்கு வந்து நான் அடிக்கடிக்க அந்த லிக்விட் தண்ணி பற்றி பேசுகிறதா இருக்குதுங்க. மண்கலவை இப்படி கலந்து விதை நடும் போது கண்டிப்பாக முளைப்பு திறனும் சூப்பராக இருக்குங்க.
செடி வளர்ச்சியும் சூப்பராக இருக்குங்க. அதனால தான் நான் அடிக்கடிக்கு இந்த வார்த்தையை சொல்லிகிட்டே இருக்கிறதா இருக்குதுங்க.
மண்ணை ஃபஸ்ட்டு நல்லா வந்து லேயரை ஃபஸ்ட்டு கொட்டி பரப்பி விட்டுக்குங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா எரு அதுக்கு மேலே கொட்டி அப்புறம் திருப்பி இன்னும் ஒரு பாதி பேக்கை நீங்கள் ஒரு 10 பேக் வச்சுருக்கிறீங்க அப்படின்ற கணக்கில் பார்த்தீங்கன்னா 5 பேக்கை ஃபஸ்ட்டு கீழே கொட்டிடுங்க. அப்போ நடுவில் பார்த்தீங்கன்னா ஆட்டு எருவை கொட்டிடுங்க. அதுக்கு மேலே 5 பேக் கொட்டுங்க. அந்த மாதிரி கொட்டி பரப்பி விட்டு கலந்து நீங்கள் வந்து பேக்கில் வந்து வாரினீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக ரிசல்ட்டு கிடைக்குங்க. இன்னும் என்ன நான் இன்னும் கலக்கணும்னு நான் சொல்லுவேன்னா, அந்த பேக் வாரும் போது ஒரு 2 மம்டி வந்து மண்ணை போட்டுருங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இலைத்தழைகள் இருக்கிறத ஒரு லேயர் போட்டு விடுங்க. அதுக்கு மேலே மண்ணை போட்டு நீங்கள் வந்து பேக்கை ரெடி பண்ணி வாரி வச்சுருங்க. இந்த மாதிரி வைக்கும் போது உங்களுக்கு வந்து செடியினுடைய வளர்ச்சி இன்னுமே நல்லா இருக்குங்க. நம்ம எருவு மட்டுமே நம்பிட்டு இருக்கிறத விட இலைத்தழைகளுடைய சத்துமே தேவைப்படுதுங்க செடிங்களுக்கு. அதனால் நான் ரெண்டுமே நான் வந்து ஃபாலோ பண்ணிட்டு வரேங்க. அதுக்கப்புறம் நம்ம விதை நட்ட உடனே உங்களுக்கு வந்து லிக்விட் தண்ணியை ஃபாலோ பண்ணின்னு வந்தீங்கன்னா உங்களுக்கு அதுவே போதுங்க. மாடி தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய ரிஸ்க்லாம் கிடையாதுங்க. மண்கலவே கரெக்டாக நம்ம கலந்து கொடுத்துட்டு நம்ம வந்து லிக்விட் தண்ணியை ஃபாலோ பண்ணோம்னாவே ஓரளவுக்கு அறுவடையே சூப்பராக எடுத்துகிட்டு வரலாங்க. நான் இப்போ அப்படி தான் ஃபாலோ பண்ணுறேன். என்னுடைய அறுவடைக்கு காரணமும் இதுதான். இப்போ வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நான் அந்த பேக்கெல்லாம் அள்ளி வச்சுட்டு உங்களுக்கு மறாத நாள் நான் விதை நடுறது, நாற்று கத்திரி நாற்று ஒரு 8 வகையான கத்திரி நாற்று புது வெரைட்டி ட்ரை பண்ணியிருக்கிறேங்க. அதையும் வந்து பார்த்தீங்கன்னா
அதையும் உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிருக்கிறேங்க. அடுத்தடுத்து வீடியோவில் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக தொடர்ந்து வீடியோ வந்துட்டு தாங்க இருக்கும், பார்த்துட்டு வாங்க. செவ்வாய்க்கிழமை வர வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்ட் 2வாக உங்களுக்கு வந்து விதை நடுறதும் உங்களுக்கு வருங்க, பார்த்துட்டு வாங்க.
ஆட்டெருவு மற்ற செடிங்களுக்கு நான் ஆட்டெருவு போடுறதும் உங்களுக்கு வருங்க, விதை நடுறதும் காட்டியிருப்பேன். இந்த மாதிரி தொடர்ந்து உங்களுக்கு வந்து வீடியோ வந்து
கொடுத்துட்டு வருவோங்க.
மாடி தோட்டத்தையும் நீங்கள் அதே மாதிரி ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கும் சிறப்பாக செடி வளருங்க. கேட்லாக்கில் வாட்ஸ்அப்பில் வந்து பார்த்தீங்கன்னா புது புது விதைங்கள்லாம் அப்டேட் பண்ணிக்கிறேங்க. வேணுன்றவங்க கேட்லாக்கை செக் பண்ணிக்கலாங்க. வாட்ஸ்அப் நம்பரில் கேட்லாக் கொடுத்துருக்குறேங்க, செக் பண்ணிக்கலாங்க. விதை வந்து இந்த சீசனுக்கு நடுற காய்கள்லாம் இப்போ நான் நட்டு வச்சுருக்கிறேங்க, அதையும் நீங்கள் பார்க்கலாங்க. விதை முளைப்ப திறனையும் உங்களுக்கு வந்து அடிக்கடிக்கு நான் வீடியோவில் அப்டேட் பண்ணுறேங்க. இப்போ நட்ட விதையை காமிச்சிட்டுங்க. இப்போ நடப்போகிற விதையினுடைய வளர்ச்சியும் உங்களுக்கு அப்போ அப்போ நான் உங்களுக்கு வந்து கொடுத்துட்டே வரேங்க.
செக்கப்பு தண்டு கீரை, பீட்ரூட் கீரை, அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா பாலக்கீரையை இன்னும் 2 பேக் போட்டு விடலான்ட்டு இருக்கிறேங்க. இந்த சின்ன பேக் பூராமே பார்த்தீங்கன்னா கீரைக்குன்னே வச்சிடலான்ட்டு இருக்கிறேங்க. இந்த முள்ளங்கி பார்த்தீங்கன்னா பெரிய பேக்கில் நட்டு விடலான்ட்டு இருக்கிறேங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய எங்களுக்கு டைம் வேறு இதுக்கு எடுக்குதுங்க. இதெல்லாம் நாங்கள் வேலை செஞ்சு ஹோல்சேல் பண்ணி வைக்கிறதுக்கு எப்படி 2-3 மணி நேரம் ஆகுங்க. அவ்வளோ நேரம் பிடிக்குங்க இது. அதனால் இது கண்டினியூ உங்களுக்கு வந்து வந்துட்டு இருக்குங்க. இப்போக்கி வந்து கலக்கி வாரி வைக்கிறது நான் காட்டுறேங்க. உங்களுக்கு வீடியோ வந்து இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குதுங்க. வீடியோ இன்னும் விதை நடுறது, நாற்று நடுறதெல்லாம் இருக்குதுங்க. பார்ட் 2வாக செவ்வாய்க்கிழமை கொடுக்குறேங்க, பாருங்கள். அடுத்த வீடியோ பார்ட் 2வாக உங்களுக்கு செவ்வாய்க்கிழமை வருதுங்க, பாருங்கள். பாய்.